அலாம் வலைக்கம் என் பேர் சுலைமான் ரஃபி குரானுக்கு முறப்படியாக ஹதீஸுகள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது நீங்கள் சொல்கிறீங்க இதை மற்ற அமைப்புகள்லாம் கடுமையான விமர்சனம் பண்ணுதாங்க மார்க் அடிப்படையில் அதுக்குண்டான கரெக்டான விளக்கங்களுக்கு அதாவது ஒரு நம்ம ஜமாத்தை பற்றி பல விமர்சனங்கள் பண்ணுறாங்க அதில் ஒரு விமர்சனம் என்னன்னு கேட்டால் நீங்கள் ஆதாரபூர்வமான ஹதீஸுகளை நிராகரிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சில விமர்சனங்களை பண்ணிக்கிட்டுருக்கிறாங்க அதுவும் மிக கடுமையான விமர்சனம் எந்த அளவுக்குன்னா இவங்க எல்லா ஹதீஸையும் அறிவை கொண்டே இவர்கள் தீர்மானிக்கிறாங்க எல்லா அறிவு என்ன சொல்லுதோ அந்த அடிப்படையில் இவங்க தீர்மானிக்கிறாங்க இவங்களுடைய அறிவு ஒன்றை பலவீனம் என்று சொல்லிவிட்டால் அல்லது இவங்களுடைய அறிவு ஒன்றை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உடனே அந்த ஹதீஸை நிராகரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி குண்டக மண்டக எதையாவது ஒன்றை பேசிக்கிட்டு நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களை நாம மறுக்கிறோமா ஒரு காலத்திலேயே மறுக்க மாட்டோம் ஆதாரபூர்வமான ஹதீசை அறிவை கொண்டோ அல்லது வேறு ஏதாவது சிந்தனையை கொண்டோ ஒரு காலத்திலேயே நாம மறுக்க மாட்டோம் மறுத்தால் நாம காட்சி ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா என்ன முதல்ல அது அங்கே வரணும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா என்ன நான் சொல்லக்கூடிய செய்தியை விட யார் நம்மளை கடுமையாக விமர்சனம் செய்கிறார்களோ அவங்க எழுதி வச்ச ஆதாரப்பூர்வமான ஹதீஸுக்கு அவங்க எழுதி வச்ச ஒரு கருத்தை நான் சொல்கிறேன் யார் இந்த ஜாக்கு அவங்க தானே சொல்கிறாங்க இவங்க ஆராயப்பூர் அதிசை மறுக்கிறான் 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 அப்படின்னாங்கல்ல ஆதாரப்பூர்வமான ஹதீசை ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்னா என்ன அப்படிங்கிறதுக்கு நாம் சொல்லக்கூடிய விளக்கம் அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜாக்கு சொல்லக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்னா என்ன அவங்க ஒரு புக்கு போட்டுக்குறாங்க ஹதீஸ் கலை அப்படின்னு சொல்லிட்டு இது ஜாக்கு சார்பில் போடப்பட்ட ஒரு புக்கு அந்த புக்குல ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா என்ன எந்த ஒரு ஹதீஸும் திருக்குறானுடைய மூலத்திற்கு அதன் போதனைகளுக்கு முரண்படாததாகவும் இஸ்லாமிய அடிப்படைகளை உறுதிப்படுத்துவதாகவும் இருக்க வேண்டும் ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா அதுக்கு முதல் உசூல் என்ன தெரியுமா முதல் சட்டை என்ன தெரியுமா குரானுக்கு முரண்படக்கூடாது இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டத்திற்கு முரண்படக்கூடாது அதுக்கு தான் இது சொல்லலை நம்ம சொல்கிறோம் அது தனி விஷயம் இது சொன்னது ஜாக் அவங்க எழுதி வச்சிருக்காங்க அவங்க எழுதின புத்தகத்துல இருந்து நான் படித்து காட்டுவேன் அவங்க தான் எழுதி வச்சிருக்காங்க குரானுக்கு முரண்படக்கூடாது குரானுக்கு முரண்பட்டுதுன்னா அதுக்கு பேர் ஆதாரபூர்வமான அதிசயம் இல்லை இப்போ நாம் வந்து சில ஹதீஸுங்கிற பேரில் எழுதி வச்சிருக்கக்கூடிய ஹதீஸுகளை மறுக்கிறோம் ஹதீஸுங்கிற பேரில் எழுதி வச்சிருக்கலாம் ஏன் மறுக்கிறோம் அது குரானுக்கு நேர் எதிராக இருக்கிறது நேர் எதிராக இருப்பதனால அது ஹதீஸ் இல்லை அப்படின்னு நாம் சொல்கிறோம் இது நாம மட்டும் சொல்லலை சஹாபாக்கருடைய காலத்தில் இருந்து இன்னை வரையும் இருக்குது அது தனி விஷயம் சரி இப்போ இதே கருத்தில் யார் இருக்கிறா ஜாக்கும் இருக்குது அப்புறம் எதுக்கு எங்களை விமர்சனம் பண்ணுறீங்க கேள்வி அதுதான் உங்களுக்கு தகுதி நீங்க குரானுக்கு முரண்பட்டால் அது ஆதாரபூர்வமான இஸ்லாமிய அடிப்படை சட்டத்திற்கு இருந்தால் அது ஆதாரபூர்வமான அதிச இல்ல நீங்க தானே எழுதி வச்சிருக்கீங்க உங்க புக் நீங்க எழுதி வச்சிருக்கீங்களா இது அரபி புக்கூட கிடையாது தமிழ்ல தமிழ்ல போட்டு வச்சிருக்காங்க வந்து ஒரு புத்தகத்துல நீங்க எழுதி வச்சிருப்பீங்க வெளியில பேசும்போது இன்னொரு முகத்தை அல்லது வேற ஒரு வேஷத்தை போட்டு யாரை யார ஏமாத்திரியே இந்த முதல்ல சொன்னாங்களா இல்லையா நாங்க எங்க சகாபாக்களை பின்பற்றணும் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தில் சகாபாக்களை பின்பற்றணும் அது கட்டாய கடமை எழுதி வச்சிருக்காங்களே அதே மாதிரி குரானுக்கு முரண்பட்டால் அது ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்லைன்னு எழுதி வச்சுட்டு குரானுக்கு முரண்பாட குரானுக்கு எந்த ஹதீஸும் முரண்படாது ஆதாரபூர்வமான ஹதீஸ் குரானுக்கு முரணே படாது பேசுறாங்கன்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க ஒரு மனு போய் பேசுவான் இயல்புங்கலாம் ஆனா எழுதுனதை அப்படியே மேடையில் வந்து அப்படியே மாத்தமா பேசுறாங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்குது நீங்க தானே எழுதி வச்சிருக்கீங்க நீங்க எழுதி வச்ச முதல்ல உங்களுக்குள்ளேயே ஒரு விமர்சனமா பண்ணுங்க நாம் இப்படி எழுதி வச்சுருக்குறோம் குரானுக்கு முரண்பட்டால் அது ஆதாரபூர்வமான அதிசயம் இல்லை அப்படின்னு எழுதி வச்சுருக்குறோம் அப்படின்னா நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு ஆலோசனை பண்ணி ஏற்கனவே எழுதின புக்கு எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் எரிஞ்சுட்டு அது எல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு அப்பமாக வந்து பேசுங்க நீங்கள் எழுதின புக்கு வெப்சைட்டில் நீங்கள் நீங்கள் தான் ஏற்றி வச்சுருக்குறீங்க நெட்டில் ஏற்றி வச்சுருக்கிறீங்க நாங்கள் அதில் தான் டவுன்லோட் பண்ணுறோம் ஜாக்கெட் போட்டு எழுதி வச்சுருக்கிறீங்க ஹதீஸ் கலைங்கிற புக்கில் நீங்கள் தான் எழுதி வச்சுருக்கிறீங்க அப்ப நீங்க எழுதுன இதுக்கே இப்படி பண்றது எந்த உங்க எழுத்துக்கே நீங்க மாறுபட்டு பேசுறது எந்த விதத்தில் நியாயம் கேள்வி இதுதான் நீங்களா ஒன்றை உருவாக்குறீங்க நீங்களா இது ஏற்று பேசுறீங்களா எந்த அடிப்படையில் விஷயத்துக்கு வருவோம் இப்ப அவங்களுடைய உசூல் தான் இது அவங்களுடைய உசூல் இல்லை எல்லா அறிஞர்களும் இந்த உசுல வச்சிருக்கிறாங்க உதாரணத்துக்கு சொல்ல போனால் ரசூல்லாவுடைய காலத்திற்கு பின்னால உமருடைய காலத்தில் இருந்து குரானுக்கு முரண்பட்டால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது எந்த செய்தியா இருந்தாலும் குரானுக்கு முரண்பட்டால் ஏத்துக்கொள்ள கூடாது அது ஹதீசே இல்ல அப்படினு அன்னையில இருந்து இன்னை வரை எழுதி வச்சிருக்காங்க உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றானே ஃபாத்திமா பின் துகைஸ் எங்க கூடிய ஒரு பெண் சஹாபி அவங்களுடைய கணவர் அவங்கள வந்து மூணு தலாக் முத்தலாக்னா விட்டு அவங்க பிரிஞ்சிட்டாங்க இப்ப பிரிஞ்சு இதாவே இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த ஃபாத்திமாவுடைய கணவர் தலாக்கு விட்டாரா இல்லையா அவர் வந்து தன்னுடைய ஊழியர்கிட்ட கொஞ்சம் கோதுமையை கொண்டு போய் என்னுடைய அந்த தலா கூடப்பட்ட ஃபாச்சிமாட்டை கொடுங்குறாங்க அவர் வாரார் இந்த பெண்ணிட்ட கொடுக்குறாங்க இந்த ஃபாச்சிமா பின் இந்த கைசு அதை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை ரசூல் போய் கேட்பேன் உடனே ரசூல் ஆட்டை வாராங்க அல்லாஹீன் தூதுரே என்ன என்னை என்னுடைய கணவர் தலா கூட்டுட்டாரு இப்போ அவர் எனக்கு ஜீவனாம்சம் தாரு இருக்கிறார் எனக்கு உதவி தொகையெல்லாம் தருகிறார் இதை நான் வாங்கலாமா அப்படின்னு சொன்ன உடனே ரசூலா சொல்றாங்க இல்ல வாங்க கூடாது அப்படின்னு ரசூலா சொல்லிட்டாங்களாம் உதவி தொகை மட்டும் இல்லை அந்த பெண்ணு கணவனுடைய வீட்டிலையும் அந்த தலாக்கு விடப்பட்ட தலாக்கு விட்டாரா இல்லையா அந்த கணவனுடைய வீட்டிலையும் இருக்கக்கூடாது என்று ரசூலா சொல்லிட்டாங்க அப்படின்னு ஃபாத்திமா பின் கைசு சொல்றாங்க நல்லா விளங்குங்க தலாக்கு விடப்பட்ட பெண்ணு அவங்களுக்கு ஜீவனாம்சம் கிடையாது கணவனுடைய வீட்டிலையும் தங்க கூடாது என்று ரசூலா சொன்னதாக கைசு சொல்றாங்க தெரியுது உமர் இல்லாத இந்த தகவல் வருது உடனே உமர் அவங்க சொல்றாங்க ஒரு பெண்ணனுடைய கூற்றுக்காக வேண்டி நான் அல்லாஹ்வுடைய வசனத்தை விட போறது இல்ல ஏன் அல்லாஹ் குரானில் என்ன சொல்கிறான் தெரியுமா தலாக்கு விடப்பட்ட பெண்களை நீங்கள் உங்களுடைய வீடுகளில் இருந்து வெளியேற்றி விடாதீர்கள் என்று அல்லா குரான் சொல்றான் ஆனால் இந்த பெண் என்ன சொல்றாங்க ரசூலா சொன்னதாக தான் அந்த பெண்ணு சொல்றாங்க என்ன சொல்றாங்க இல்லை அது தலாக்கு விடப்பட்ட பெண்ணை கணவன் வீட்டில் இருக்கக்கூடாது உதவி தொகை வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னதாக சொல்றாங்க இதை ஏற்றுக்கொள்ள முடியாது குரானுக்கு மாற்றம் யார் சொல்றா இரண்டாவது ஹலீஃபாவாக இருந்த உமர் இல்லா தலா இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம் உமர் அல்லா தலானு அவங்க வந்து ஃபாத்திமா பின் து சொன்ன அந்த செய்தியை மறுத்தாங்களே அவங்க காஃபிரா சொல்லு உமர் மறுத்தாங்களே இன்னைக்கும் அந்த செய்தி ஆதாரப்பூர்வமான புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது உமர் காஃபிரா உமர் மட்டும் இல்லை இதே ஐஷார் அல்லா தலானு அணுக அவங்க வந்து உமரும் இபுரு உமரும் சொன்ன நிறைய செய்திகளை அவங்க மறுக்கிறாங்க அப்ப அவ்வளவு செய்திகளையும் குரானுடைய வசனத்தை ஓதி காட்டி ஆயிஷனாயும் சரி உமரும் சரி குரானுடைய வசனத்தை ஓதி காட்டி நீங்க சொல்றது அது சரியில்லை இப்போ ஆயிஷா ஆகிய காஃபிரும் சொல்லுவீங்களா உமரை நீங்க காஃபிரும்பீங்களா ஹதீச மருத்த கூட்டம் சொல்லுவீங்களா மோத்தசிலா கூட்டம் என்று நீங்க சொல்லுவீங்களா தைரியம் இருந்தா பேசிப்பார் சவால் விடுறோம் உமர் உங்களுக்கு முடிஞ்சது என்றால் உமர் காஃபி என்று நீங்க சொல்லுங்க ஏன்னா அவங்க பாத்திமா பின் கைஸ் அறிவிக்கக்கூடிய செய்தியை மறுக்கத்தான் செய்கிறாங்க ஏராளமான செய்தி இதே பாத்திமா பிந்த கைசூடைய உடைய தகவலை மறுவான் அவரும் மறுக்கிறார் சகி முஸ்லீமில் இடம்பெறுகின்ற ஒரு செய்தி அப்போ இவங்க எல்லாரும் மறுமான காஃபிரும் சொல்லுங்க உமரை காஃபிரும் சொல்லுங்க எங்களை மட்டும் மேடை கிடைச்ச உடனே இவன் முஸ்லிக்கு இவன் காஃபிரு ஹதீசை மறுக்கிறான் நீங்களே ஐசா ராய சொல்லு உமரை சொல்லு இவரு உமரை சொல்லு ஏராளமான அறிஞர்கள் இன்னைக்கு எழுதி வச்சிருக்கிறாங்களே குரானுக்கு முரண்பட்டால் இமாம் சாஃபி சொல்லி வச்சிருக்கிறார் குரானுக்கு முரண்பட்டால் அது ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இல்லை இமாம் ஷாஃபி சொல்றாரு ஷாஃபி காஃபின்னு சொல்லி கொடிமரத்தில் மீட்டிங் போட்டு நீ பேசு இமாம் ஷாஃபி அவர் காபி உமர் காபி பேசிப்போம் ஆதாரம் ஏராளமான ஆதாரங்களை நாம் எழுதி வச்சிருக்கோம் அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஒரு ஆளுக்கு பதில் சொல்றதா இருந்தால் நாம் என்ன சொல்கிறோம் அதை விளங்கி என்னென்ன வாதங்களை வச்சிருக்கிறோம் அதையெல்லாம் புரிந்து அதுக்கு பதில் சொல்லணும் போற ஹோக்கில் பதில் சொல்லக்கூடாது இப்போ நாம் இவ்வளோ கேள்வி கேட்கணும் சஹாபாக்கள் இதை மாதிரி குரானுக்கு முரண்பட்டால் ஆதாரபூர்வமான அதிசம் இல்லைன்னு சொன்னாங்களே அந்த வழிமுறைகளை தொகுத்து வச்சுருக்குறாங்களே அதே மாதிரி இமாம்கள் அந்த சட்டத்துகளை சொல்லி வச்சிருக்கிறாங்களே அப்ப இதெல்லாம் என்ன இது எல்லாத்தையும் படித்து விட்டு அதற்கு பின்னாலே கேள்விக்கு பதிலுக்கு வரணும் ஆதாரபூர்வமான அதிசமாக இருக்கிறான் ஆதாரபூர்வமான அதிசமாக இருக்கிறான் ஆதாரபூர்வமான அதீசம் இருக்கிறான் குரானுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சையல் புகாரியுடைய ஏராளமான அதிசம் இருக்கிறார்கள் இதா ஒரு அறிவாளி பேசக்கூடியதா இது ஒரு அறிவாளி இப்படி பேசலாமா எதை முதல்ல இது ஹதீசை இல்லைன்னு சொல்கிறோம் ஆதாரப்பூர்வமான ஹதீஷா ஹதீஸை இல்லைன்னாங்க சொல்கிறோம் அப்போது ஒரு வா ஒரு ஒரு அழகான அறிவாளி என்ன செய்யணும் நீங்கள் ஹதீஸ் இல்லைங்கிறீங்க இது ஹதீஸ் தான் அதை நிறுவி இது ஆதாரபூர்வமான சீதி தான் அதை நிறுவி அதை விட்டுட்டு பொத்தா பொதுவாக மேடையில் கிடச்சிருச்சிங்கிறதுக்காக வேண்டி ஆதாரபூர்வமா ரஜிதம் ஆதாரபூர்மா இப்போ நான் அதான் சொன்னேன் உங்கள் ஜாக்கிலேயே நீங்கள் எழுதி வச்சுட்டிங்கள அப்போ உங்களுக்கு நீங்களே பட்டம் கொடுத்துக்கிடுங்க அது யார் செய்ததில் ஃபைசியா அவர் ரஹமத்துல்லா இம்தாத்திய காஃபீர்னு சொல்லட்டும் ஏன்னா நீங்கள் தான் எழுதி வச்சுருக்கிறீங்க ஏன் நீ முஷ்ரிக்கணும் ஒன்றை சொல்லு அவர் ஒன்றை சொல்லிக்கிட்டோம் உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிடுங்க இங்கே வராதிங்க ஏன்னா நீங்கள் தான் எழுதி வச்சுருக்கிறீங்க குரானுக்கு மாறுபட்டு இருந்தால் அது ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்லைன்னு நீங்கள் தான் எழுதி வச்சுருக்கிறீங்க என்ன செய்யணும் கமாலதி மதனின் நின்றுக்கிட்டு அவர் செய்தலி ஃபைசியா நீ காஃபிர் நீ சொல்லு அல்ல நீ நின்றுக்கிட்டே கமாலதி மதனியை நீ காஃபிரு அப்படின்னு நீங்கள் கூடே சொல்லிக்கிடுங்க நீங்கள் எழுதி வச்ச புக்கு எங்க விஷயத்துக்கு நீங்க வர தேவை இல்லை எங்க விஷயத்தை நீங்க விமர்சனம் பண்ணுங்க எப்போ விமர்சனம் பண்ணணும் நாங்கள் சொல்லக்கூடிய வாதங்கள் எல்லாத்தையும் அடுக்கடுக்கா வச்சு இமாம் ஷாஃபில இருந்து இமாம் குருத்துபியில இருந்து அதே போன்று உமர்ல இருந்து ஆயிஷாவில் இருந்து எத்தனை ஆதாரங்கள் வைத்திருக்கிறோமோ அத்தனை ஆதாரத்தையும் காட்டிட்டு இது எல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு அதுபோருங்க பொத்தா பொதுவா என்ன சொல்றது இதுவரை யாரும் மறுத்தது இல்லை புகாரியுடைய தான் கண்டுபிடிச்சிட்டாங்க புகாரி புகாரியுடைய அதிசம் மறுத்தாங்கன்னு புகார்ல இருக்குது புகாரியுடைய ஹதீஸை மறுத்தாங்கன்னு புகார்ல இருக்கும்போது அவரே பதிவு செய்திருக்கும் போது அப்புறம் நீங்க என்ன அதிசயா படிக்கணும்ல புகாரியுடைய நூலையாவது படிக்கணும்ல முஸ்லீமுடைய நூலையாவது படிக்கணும்ல அப்போ அதனால் இது மேம்போக்காக பேசுவது சரியில்லை அவர்களுடைய நூல்லையே அதாவது ஜாக்கவுடைய நூல்லையே இதற்கு பதில் அவங்களே எழுதி வச்சிருக்கிறாங்க ஆனால் அந்த பதில் சரியான பதில் அந்த குரானுக்கு முரண்பட்டால் அது ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்லை என்று அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்களே அது சரியான ஒன்று அதைத்தான் நாம் சொல்கிறோம் எந்த ஆதாரபூர்வமான ஹதீஸையும் நாம் நிராகரிக்க மாட்டோம் நிராகரிக்க தேவையில்லை அப்படிங்கிறதை இப்போ பகிரங்கமாக சொல்கிறோம் எல்லாரும் இப்போ மட்டும் நம்ம சொல்லலை பல காலமாக இதைத்தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம்